டியர் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ ஒரு கொஸ்டின் அடிக்கடி கேட்குறாங்க, ஆய்வகத்தில் குளோரின் எவ்வாறு தயாரிப்பாய்? இங்கே நிறைய ஈக்குவேஷன் எழுதணும் இல்லை, இந்த ஒரு ஈக்குவேஷன் எழுதுங்க, அது போதும். ஸோ ஈக்குவேஷன் பாருங்கள், let dioxide PbO2, சரிங்களா, ப்ளஸ் 4 HCl. அந்த 4 ஹைட்ரஜன் அப்படின்னு வரும்போதே வந்து ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்து 2H2O போயிடும். அப்போ ப்ராடக்டில் பாருங்கள், ஒரு 2H2O இருக்கா? ரைட். இப்போ உங்களுக்கு தேவை வந்து குளோரினா, அப்போ 2H2Oக்கு முன்னாடி Cl2 போட்டுங்க. ப்ளஸ் லெட்டும் மீதி இருக்கிறது 2 குளோரின். அப்போ லெட்டும் 2 குளோரினும் சேர்ந்து lead chloride PbCl2, that's all. அப்போ PbO2 plus 4 HCl gives PbCl2 plus Cl2 plus 2H2O. அவ்வளோதான். இதான் ஆய்வகத்தில் குளோரின் எவ்வாறு தயாரிப்பாய். ஸ்டூடெண்ட்ஸ், இந்த கொஸ்டின் நிச்சயமாக கேட்குறாங்க. குளோரின் குளிர்ந்த மற்றும் சூடான சோடியம் ஹைட்ராக்சைடுடன் புரியும் வினை யாது? இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின். இப்போ Cl2 plus குளிர்ந்த, அதாவது சோடியம் ஹைட்ராக்சைடு 2 NaOH gives என்ன கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா NaOCl, sodium hypochlorite plus sodium chloride plus H2O. இதே சூடான NaOH அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் ரெண்டாவது இருக்கிறது சூடான NaOH. அப்போ 3Cl2 plus 6 NaOH gives, இங்கே கிடைக்கிற ப்ராடக்ட் பாருங்கள், மேலே கிடைச்சது NaOCl, கீழே கிடைக்கிறது NaClO3, sodium chlorate. மற்றபடி இன்னொரு ரெண்டு ப்ராடக்ட்டும் சேம் தான், 5 NaCl 5 NaCl plus 3 H2O. So வந்து முதல்ல சொன்ன ஈக்குவேஷன்ஸ் வந்து குளிர்ந்த NaOHோட, ரெண்டாவது சொன்ன ஈக்குவேஷன்ஸ் வந்து சூடான NaOHோட. ஓகேங்களா?